இப்போ பச்சை புளி தண்ணி வச்சுக்கலாம். அவசரத்துக்கு குழம்பு எதுவும் வைக்காத நேரத்தில் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஒரு லெமன் சைஸை எடுத்து புளியை ஊற வச்சுக்கலாம். அதுக்குள்ளே இங்கே வந்து ரெ நாலு கத்திரிக்காயை இந்த மாதிரி தீயில வாட்டி எடுத்துக்கோங்க. வாட்டி எடுத்துகிட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறம் அதில் உள்ள தோலெல்லாம் எடுத்துடுங்க. அது கூடவே ஒரு நாலு காஞ்ச மிளகாயை அந்த தீயில சிம்மில் வச்சே சுட்டு எடுத்துடுங்க. நல்லா வாசனையாக இருக்கும் இந்த காஞ்ச மிளகா போடும்போது. இப்போ எல்லாத்தையுமே நல்லா வறுத்து சுட்டு எடுத்தாச்சு. இப்போ தோல் எடுத்துக்கலாம். கத்திரிக்காய் உள்ள தோல், அந்த காஞ்ச மிளகாயில் உள்ளது எல்லாத்தையுமே ஒன்றா சேர்த்து நல்லா பிசைஞ்சிக்கணும். நல்லா பிசைஞ்சி விட்டுட்டு இப்போ தேவையான அளவு உப்பு, சின்ன வெங்காயம் போடுங்க, நல்லாயிருக்கும். ஒரு பத்து பதினஞ்சு போல் சின்ன வெங்காயம், ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் எல்லாத்தையுமே போட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கடைசியாக கொஞ்சமாக மல்லி இலை, கருவேப்பிலையும் போட்டு நல்லா பிசைஞ்சி விட்டுட்டு நம்ம கரைச்சி வச்சுருக்கிற புளியும் எடுத்து ஊற்றி நல்லா கரைச்சி விட்டுடுங்க. இது ரொம்ப ஈஸியாக இருக்கும். பச்சை புளி டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இது கூட வந்து துவையல் மாதிரி அரைச்சிக்கலாம். தேங்காய், வரமிளகா, புளி, கொஞ்சம் புளியும் பூண்டும் வச்சு அரைச்சிட்டிங்கன்னா சூப்பரான தேங்காய் துவையல் ரெடி. இந்த ச புளி பச்சை புளி தண்ணிக்கு அந்த துவையலுக்கும் சூப்பராக இருக்கும். இதுபோல் நீங்களும் செஞ்சு பாருங்கள் ஒரு நேரம். அப்போல்லாம் கிராமத்துல எல்லாம் நாங்களாம் சின்ன பிள்ளையில இருக்கும்போது இந்த குழம்பே வாரத்தில் மூணு நாள் வச்சுருவாங்க பச்சை புளி தண்ணி. அவசரத்துக்கு இது நல்லா செஞ்சு சாப்பிட்லாம்.